ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 18. ஹதயோகம். மனித உடம்பு ஒரு புனிதமான ஆலயம். இந்த உடம்பை உறுதி உடையதாகவும் நெகிழ்வு உடையதாகவும் செய்து கொள்ள வேண்டும். இதை மிகுந்த கவனத்துடன் காத்து வர வேண்டும். மிக மென்மையாக போற்றி வர வேண்டும். உடலை காப்பதற்கும் அதை மிக மென்மையாகவும் உறுதியாகவும் வைத்துக் கொள்வதற்கும் வழிகாட்டுவது யோகம். யோகத்துக்கு 8 அங்கங்கள் உண்டு. அவற்றில் முதல் 2 அங்கங்கள் தேவையில்லாததை விலக்குகிற இயமம், தேவையானதை விதிக்கிற நியமம் என்பவை. மூன்றாவது அங்கத்துக்கு ஆசனம் என்று பெயர். இது உடம்பை சுத்தப்படுத்துவதற்கும் அதை உறுதியுடன் வைத்துக் கொள்வதற்கும் பயன்படுவது. நமக்கு நம் உடம்புதான் மிகவும் முக்கியமான கருவி. அதை ஒருபோதும் அலட்சியப்படுத்தக்கூடாது. அதன் நலத்தில் கவனமாக இருத்த வேண்டும். எந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டுமானாலும் அதற்கு உடம்பு மிக மிக அவசியம். யோக சாஸ்திரத்தை விளக்கிச் சொன்ன நமது சான்றோர்களும் அதை பற்றி அவர்கள் இயற்றி இருக்கும் நூல்களும் உடம்பின் முக்கியத்துவத்தையே வற்புறுத்தி சொல்லுகின்றன. எனவே ஒவ்வொருவரும் அவரவர்கள் உடம்பை பற்றி போதுமான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சமய நூல்களும் இந்த உண்மையை குறிப்பாக தெரிவிக்கின்றன. ஆனால் யோக சாஸ்திரங்களில்தான் உடம்பின் பாதுகாப்பை பற்றி மிக தெளிவாகவும் வற்புறுத்தியும் சொல்லப்பட்டு இருக்கின்றன. உடம்பின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு அட்டாங்க யோகம் வழிகாட்டுகிறது. அதில் 2 அங்கங்களை பற்றி ஹதயோகம் விளக்கமாக சொல்லுகிறது. அவை ஆசனமும் பிராணாயாமமும் ஆகும். பிராணாயாமம் என்பது மூச்சை எப்படி விட வேண்டும், அதற்கு வேண்டிய பயிற்சி முறைகள் என்ன என்பதை விவரிப்பதாகும். இந்த 2 அங்கங்களும் நாம் என்ன உணவை உட்கொள்ள வேண்டும், அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இவற்றை பற்றியும் விளக்கி சொல்லுகின்றன. நச்சுப் பொருள்கள் கொண்ட உணவை உட்கொள்ளக்கூடாது. உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய உணவு வகைகளையும் உட்கொள்ளக்கூடாது. போதை தரக்கூடிய புகையிலையை போட்டுக்கொள்வதையும் அதை புகைப்பதையும் மது வகைகளை குடிப்பதையும் அடியோடு ஒதுக்கிவிட வேண்டும். உடம்பை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடம்பை தூய்மையாக வைத்துக் கொண்டால்தான் மனதையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள முடியும். இதற்கு இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். உடம்பு ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மனதுக்கு அமைதி தானே வந்துவிடும். நம் வாழ்க்கையை உணர்ந்து அதை நடத்துகின்ற முறையிலேயே நம் உடம்பை பாதுகாத்து கொள்ளலாம். அது நோயில்லாமலும் லேசாகவும் லாவகமாகவும் இருக்கும்படியும் இயங்கும்படியும் பார்த்து கொள்ளலாம், பார்த்து கொள்ளவும் வேண்டும். இவ்வாறு உடம்பு இருந்தால்தான் நாம் தியானத்தில் அமரும் போது நம் உடம்பு துன்பம் அடையாமல் இருக்கும். தியானத்தில் முழு நேரமும் ஈடுபட்டு இருக்க முடியும். தியானத்துக்கு இம்மாதிரியான உறுதியும் நெகிழ்வும் கொண்ட உடல் அமைப்புகள் தேவை. இது மிகவும் அவசியம். எதை வேண்டுமானாலும் சாப்பிட்டு கொண்டு எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கை முறையை வைத்துக்கொண்டு தியானம் செய்வது என்பது இயலாதது.
தியானம் செய்யும் சாதகரின் உடல் அவர் விரும்பியதையெல்லாம் உண்பதற்கு அனுமதி அளிக்காது. தியானத்தில் உடம்பும் உள்ளமும் ஒருங்கு இணைந்து செயல்பட வேண்டும். இதற்கு எல்லா வகையான அதயோக பயிற்சிகளுடன் மூச்சு பயிற்சிகளையும் சேர்த்து சாதகர் செய்ய வேண்டும். அதயோகத்தையும் பிராணாயாமத்தையும் சேர்த்து பயின்ற சாதகர் தியானத்தில் அமரும்போது அவரால் எந்த பொருளை பற்றியும் எளிதாக தியானிக்க முடியும். தகுதியான தாவர உணவும் யோக பயிற்சியும் தூய்மையான காற்றும் உடம்பின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க பயன்படுகின்றன. யோக ஆசனங்கள் உடம்புக்கு போதுமான நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கின்றன. உடம்பில் தோன்றும் இறுக்கம் குறைக்கப்படுகிறது. உடம்பில் நெகிழ்ச்சி தோன்றுகிறது. நஞ்சு அகற்றப்படுகிறது. ஹதயோகத்தை கற்பிப்பதற்கு ஒரு ஆசிரியர் கிடைக்கும் வரையில் காத்து கொண்டு இருக்க வேண்டியதில்லை. நாமே ஹதயோக பயிற்சியை மேற்கொள்ளலாம். ஹதயோக ஆசனங்களை பற்றிய நூல்களின் துணை கொண்டு நாமே ஆசனங்களை பழக தொடங்கி விடலாம். ஹதயோக நூலையை குருவாக ஏற்று அதில் விளக்கி இருப்பதை வழிகாட்டியாக கொண்டு ஆசனங்களை செய்வதற்கு பழகி கொள்ளலாம். ஆனால் தொடர்ந்து ஆசன பயிற்சிகளை செய்து வர வேண்டும். ஆசனங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் அந்த ஆசனங்களின் நுட்பத்தை நமக்கு உணர்த்தும் ஆசிரியர் ஒரு நாள் நம்மை தேடியே வருவார். நாம் செய்து வரும் ஆசனங்களில் இருக்கும் சிறு சிறு குறைபாடுகளையும் நீக்கிக் கொள்ள நமக்கு அருள்பாலிப்பார். ஆசனங்களை பற்றி கூறும் நூல்களை கொண்டு ஆசனங்களை பயிற்சி செய்வது போல யோகத்தை பற்றி கூறும் நூல்களை கொண்டு யோகத்தை பயிற்சி செய்ய முயலக்கூடாது. இது ஆபத்தானது. அதனால் இதில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ஹதயோக நூல்கள் சிரசாசனம் ஒன்றை மட்டுமே நீண்ட நேரம் செய்தால் போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகின்றன. சிரசாசனம் செய்வது அவ்வளவு சுலபமானது அல்ல. தலைகீழாக இருந்து சிரசாசனம் செய்வதற்கு முன்பாக நேராக நிமிர்ந்து நிற்பது எப்படி என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு சிரசாசனம் செய்வது எப்படி என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு பயில வேண்டும். படிப்படியாக சிறுக சிறுக சிரசாசனம் செய்வதற்கு பழகி கொள்ள வேண்டும். திடீரென்று சிரசாசனம் செய்வதற்கு முயலக்கூடாது. சிரசாசனம் ஆசனங்களிலேயே மிக உச்ச நிலைக்கு உரிய ஆசனம். இதை திடீரென்று செய்வது அபாயகரமானது. எந்த விதமான உடல் துன்பமும் இல்லாமல் ஆசனங்களை செய்ய பழக வேண்டும். சுலபமாகவும் எளிதாகவும் செய்வதற்கு பழக வேண்டும். மெல்ல மெல்ல படிப்படியாக ஒவ்வொரு ஆசனத்தையும் பழக வேண்டும். காதில் எழுச்சி புறப்பட்டு இருந்தாலும், இரத்த கசிவு இருந்து வந்தாலும், தலைவலி இருந்தாலும் ஆசனங்களை பழகக்கூடாது. குறிப்பாக சிரசாசனம் செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடாது. இது மட்டுமல்ல, தலைகீழாகவும் உடல் மேலாகவும் இருக்கும் ஹாலாசனம், சர்வாங்காசனம் முதலிய ஆசனங்களையும் பயிலக்கூடாது.
நல்ல ஆரோக்கியமான நிலையில் இருப்பவர்களும் சாதாரண உடல்நிலையில் இருப்பவர்களும் சில யோக ஆசன புத்தகங்களை படிக்கிறார்கள். அவற்றில் அரை மணி நேரம் சிரசாசனம் செய்தால் போதும், சொர்க்கத்தின் தங்க சாவியை கிடைத்துவிடும் என்று எழுதியிருப்பதை பார்க்கிறார்கள். சொர்க்கத்தின் தங்க சாவியை பெறுவது இவ்வளவுதானா என்று எண்ணிக்கொள்கிறார்கள். இந்த சாவியை விரைவில் பெற்றுவிட வேண்டும் என்ற ஆவலில் மிக நீண்ட நேரம் சிரசாசனத்தில் இருக்கிறார்கள். முரட்டுத்தனமாக சிரசாசனத்தை மேற்கொண்ட சாதகர்களின் முகத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கும். அவர்கள் கண்கள் செக்கச் செவேல் என்று வேதனையுடன் காட்சியளிக்கும். கண்கள் முழுவதும் ரத்தம் பரவி இருக்கும். அந்த ரத்தம் அப்படியே இறுகி கட்டி போய் இருக்கும். இதனால் கண் பார்வை பாதிக்கும். இந்த இரத்த கட்டியை கரைப்பதற்கு பல நாட்கள், ஏன் பல மாதங்கள் மருத்துவம் செய்ய வேண்டி வந்துவிடும். சிரசாசனம் செய்வது பற்றி யோகாசன நூல்களில் படிக்கும்போது அதை மிக எளிதாக செய்யலாம் என்று தோன்றும். சிரசாசனம் செய்வது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. சிரசாசனத்தில் ஏற்படும் அழுத்தத்தை தாங்கிக் கொள்வதற்கு போதுமான அளவு உடம்பும் மனமும் ஒருங்கு இணைந்து இயங்க வேண்டும். பொதுவாக எல்லாரும் சாப்பிடுகிற உணவை யோகாசன பயிற்சியை மேற்கொள்ளுகிறவர்கள் உண்ணக்கூடாது. அவர்கள் உணவு சாதாரணமாக மக்கள் சாப்பிடும் உணவின் அளவிலும் தன்மையிலும் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்க வேண்டும். யோக ஆசனம் பயில்கிறவர்கள் தினசரி வாழ்க்கையும் நெறிமுறை தவறாத உன்னதமான ஒரு குறிக்கோளை உடையதாக இருக்க வேண்டும். அந்த குறிக்கோளின் நல்ல ஈடுபாடும் உறுதியும் இருக்க வேண்டும். யோக ஆசனத்தை பயின்று வரும் சாதகர் மூச்சில் ஏராளமான பிராணசக்தி தோன்றும். தம்முடைய மூச்சில் தோன்றும் ஏராளமான பிராணசக்தியை, உயிர் ஆற்றலை வாங்கி சேமித்து பாதுகாக்கும் வல்லமை உடையவனாக அவர் உடலும் மனமும் இருக்க வேண்டும். அவர் உடம்பின் இரத்த குழாய்கள் போதுமான ஆற்றலுடையதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஆசன பயிற்சியின் போது அவர் காதுகளிலும் மூக்கிலும் ரத்தம் கொட்ட ஆரம்பித்துவிடும். யோகாசனத்தின் உச்ச நிலையில் இருக்கும் ஆசனங்களை பயிலுவதற்கு முன் சாதகருக்கு போதுமான முன் எச்சரிக்கை வேண்டும். இல்லையென்றால் உடல் ஆரோக்கியத்திற்கு பதிலாக அதன் ஆரோக்கியமே பாதிக்கப்படும். அவர் மருத்துவமனையில் அடைக்கலமாகும்படி நேர்ந்துவிடும். சிரசாசனத்தை எளிதாக 2 நிமிடங்கள் செய்வதே பெரிய காரியம். அப்படி இருக்க சிரசாசனத்தை 20 நிமிடங்கள் செய்வது எளிதல்ல. அது துன்பத்தோடு செய்வதுதான். இது உடலுக்கும் மனதுக்கும் நல்லது அல்ல. இந்த முயற்சியை அடியோடு நீக்க வேண்டும். படிப்படியாக சிறுக சிறுக எளிதாக துன்பமில்லாமல் சிரசாசனத்தின் காலத்தை உயர்த்தி வர வேண்டும். உடலில் எங்கேனும் ஏதேனும் சற்று துன்பம் தோன்றினாலும் ஆசனத்தை அந்த கணத்திலேயே நிறுத்திவிட வேண்டும். ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை மேலே தூக்காமலேயே சிரசையும் கால்கட்டை விரல்களையும் பூமியில் வைத்துக்கொண்டு பாதி அளவு சிரசாசனம் செய்வதற்கு முதலில் முயன்று பார்ப்பது நல்லது. தலையையும் கால்களின் பெருவிரல்களையும் தரையில் ஊன்றி உடம்பு முழுவதையும் மேலே தூக்கி நிறுத்தி சிரசாசனம் செய்ய தொடக்கத்தில் பழக வேண்டும். அப்போது சாதகரின் உடலும் மனமும் எப்படி ஒருங்கே இணைந்து செயல்படுகின்றன, அவர் தம் உள்ள உணர்ச்சிகள் எப்படி இருக்கின்றன என்பதை பார்த்து கொள்ள வேண்டும்.
சாதகருக்கு தன் உடம்பிலும் மனதிலும் முழு நம்பிக்கை ஏற்பட்டவுடன் பயிற்சியை மேலே தொடங்கலாம். உடம்பின் எந்த பகுதியிலாவது வலியும் வேறு விதமான அசௌகரியமும் இருந்தால் பயிற்சியை நிறுத்தி ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு மெதுவாக கால்களை வளைத்து மேலே உயர்த்தி சிரசாசனத்தை தொடர்ந்து செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். திடீரென்று கால்களை செங்குத்தாக மேலே தூக்கக்கூடாது. படிப்படியாக சிறுக சிறுக கால்களை மேலே தூக்குவதற்கு முயல வேண்டும். சிரசாசன பயிற்சியை மேற்கொள்ளும் சாதகர் தம் கால்களை மேலே தூக்குவது மட்டும் சிரசாசனத்தில் முக்கியமல்ல. உடம்பை செங்குத்தாக மேலே கொண்டு வருவதிலேயே 100க்கு 80 பங்கு சிரசாசனத்தின் பயிற்சியையும் அதற்குரிய பலனையும் பெறலாம். உடம்பில் எந்த பகுதியும் நலிந்து துன்பம் அடையும்படி சிரசாசனம் செய்யக்கூடாது. மெதுவாக படிப்படியாக கவனமாக இந்த ஆசனத்தில் முன்னேற வேண்டும். சாதகர் தம்முடைய திறமையை தாமே உணர்ந்து அதில் பூரண திருப்தி ஏற்பட்டவுடன் மேலே செயல்பட முயல வேண்டும். சிரசாசன பயிற்சியை பழகுவதற்கு முன்பு இதற்கு துணை புரியும் ஆசனம் ஒன்று இருக்கிறது. அதற்கு சர்வாங்க ஆசனம் என்று பெயர். இந்த ஆசனத்தை முதலில் பழக வேண்டும். தொண்டைக்கு அருகில் தைராய்டு என்னும் சுரப்பி இருக்கிறது. இந்த சுரப்பி உடம்பில் இருக்கும் மற்ற எல்லா சுரப்பிகளுக்கும் ஆற்றலை கொடுக்கும் ஆதார சுரப்பி ஆகும். சர்வாங்க ஆசனம் தைராய்டு சுரப்பிக்கு அபாரமான ஆற்றலை கொடுக்கிறது. தைராய்டு என்பது உப்பை போன்றது. எந்த உணவுக்கும் உப்பு மிகவும் அவசியம் அல்லவா? தேனில் கூட அதற்கு வேண்டிய அளவு உப்பு இருக்கிறது. உப்பில்லாத எந்த உணவு பொருளுமே கிடையாது. இது போலத்தான் தைராய்டு சுரப்பியும். இந்த சுரப்பியில் இருந்து சுரக்கும் நீர்தான் உடம்பில் உள்ள மற்ற சுரப்பிகளுக்கு எல்லாம் ஆற்றலை கொடுத்து வருகிறது. சர்வாங்க ஆசனம் தைராய்டு சுரப்பியை நல்ல முறையில் இயக்குவதற்கும் அதன் ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கும் துணை புரிகிறது. இதனால் உடம்பில் உள்ள எல்லா சுரப்பிகளும் நல்ல முறையில் இயங்குவதற்கு அது உதவி புரிகிறது. சர்வாங்க ஆசனம் உடம்பில் உள்ள எல்லா அங்கங்களுக்கும் அளவற்ற ஆற்றலை கொடுக்கிறது. இதனால்தான் இதற்கு சர்வ அங்க ஆசனம் என்று பெயர் வைத்து இருக்கிறார்கள். மாதவிடாய் வரும் நாட்கள் தவிர மற்ற நாட்களில் பொதுவாக பெண்களும் அதயோக பயிற்சிகளை செய்யலாம். வசதி குறைவு இல்லாமல் இருந்தால் அந்த நாட்களிலும் விருப்பம் போல அதயோக பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். உடம்பை மட்டும் வரம்பு கடந்து வருத்தி கொள்ள கூடாது. மெதுவாகவும் எளிதாகவும் அதயோக பயிற்சிகளை செய்ய வேண்டும். உடம்பும் மனமும் இணைந்து எளிதாக இயங்குகின்ற போது மட்டுமே கடினமான ஆசன பயிற்சிகளையும் பிராணாயாம பயிற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உடம்பும் மனமும் எளிதாக ஒத்துழைக்காத சமயங்களில் கடினமான எந்த பயிற்சியையும் மேற்கொள்ளக்கூடாது. மாதவிடாய் காலங்களில் உடம்பு முழுவதும் ஒரு வகையில் சுத்தப்படுத்தப்படுகிறது. அப்போது உடம்பு நெகிழ்ந்து இருக்கும். ஒரு இயந்திரம் முழுவதையும் சுத்தப்படுத்தி அதை பக்குவமாக இயக்குவதற்கு அதன் பாகங்களும் எண்ணெய் விட்டு வைக்கிறோம். அப்போது அதை அதன் சக்திக்கு மேல் வேலை செய்யும்படி செய்யலாமா?
கூடாது. அதன் மீது அதிக பாரத்தை ஏற்றிவிடக் கூடாது. அப்படி செய்தால் இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டுவிடும். இதனால்தான் மாதவிடாய் காலத்தில் கடினமான ஆசன பயிற்சிகளையோ கிளர்ச்சி ஊட்டக்கூடிய ஆசன பயிற்சிகளையோ மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறேன். துர்பாக்கியவசமாக பலர் இதை கவனிப்பதில்லை. குறிப்பிட்ட நாளில் உடம்பில் ஏற்படும் இத்தகைய மாற்றத்தை கவனித்து நடந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ப உடம்பை கவனத்துடன் நடத்த தவறினால் உடம்புக்கு எதிர்பாராத துன்பங்கள் ஏற்படும், மன சோர்வும் உண்டாகும். ஹதயோக பயிற்சியை பயிலும் தொடக்க நிலையில் இருக்கும் பெண்கள் கருவுற்ற காலத்தில் யோக ஆசனங்களை செய்யக்கூடாது. ஒவ்வொரு ஆசன பயிற்சிக்கு பிறகும் போதுமான அளவு ஓய்வும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆழ்ந்த மூச்சு பயிற்சியும் செய்ய வேண்டும். எளிதாக ஜீரணிக்கக்கூடிய சத்துள்ள ஆகாரத்தை உண்ண வேண்டும். உடம்பில் நச்சுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய எந்த வகையான உணவுகளையும் அவர்கள் உண்ணக்கூடாது. சுண்ணாம்பு சத்துள்ள உணவை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட வேண்டும். கருப்பையில் குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கும் போது தாயின் எண்ணங்களும் உணர்வுகளும் செயல்களும் குழந்தையின் வளர்ச்சிக்கு பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். கர்ப்பிணிகள் தங்கியிருக்கும் அறைகளில் நல்ல உருவ தோற்றம் உடைய ஒழுக்கமுள்ள ஞானிகளின் திருவுருவ படங்களும் அழகிய இயற்கை காட்சிகளும் இருப்பது மிகவும் நல்லது. தாய்க்கு தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் அவள் வயிற்றில் வளர்க்கும் குழந்தையை பாதிக்கக்கூடியது. ஆன்மீக துறையில் புகழ் பெற்ற கூடிய குழந்தையை வேண்டுமானால் குழந்தை கருவில் இருக்கும்போது அது பற்றிய எண்ணங்களும் உணர்ச்சிகளும் ஏற்படக்கூடிய நூல்களை படிக்க வேண்டும். அதை பற்றியே சிந்திக்க வேண்டும். இந்த எண்ணங்கள் குழந்தை நாம் விரும்புவது போல வளர்வதற்கு துணை புரியும். சுக பிரசவமும் ஏற்படும். பிரசவத்தின் போது இயற்கையாக ஏற்படும் வலி கூட இருக்காது. கடவுள் தன் மூலமாக உலகுக்கு அழகான குழந்தை தருகிறார். இந்த புனிதமான எண்ணத்துடன் ஒரு தாய் இருக்க வேண்டும். அப்போது இறைவனே அவளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுவதற்கு அருள் புரிவார். இறைவன் எங்கும் நிறைந்திருப்பவர், எல்லாவற்றையும் கவனித்து வருபவர். அதனால் பிரசவ நாள் வரையில் கூட எளிதான யோகாசன பயிற்சிகளை கருவுற்ற தாய் செய்து வரலாம். இதனால் எந்த தீங்கும் ஏற்பட்டு விடாது. மனதை ஒரு வழிப்படுத்துவதற்கு உரிய ஒரு சீரிய முறைதான் யோகம். தியானம் செய்யும் நேரம் முழுவதும் உடம்பும் உள்ளமும் எந்தவித இடர்பாடும் இல்லாமல் எளிதாக இருக்க வேண்டும். மனநிலை முழுவதும் அதற்கு ஏற்ப அமைய வேண்டும். யோக ஆசனங்களை செய்யும் போது நமது உடல் பல நன்மைகளை அடைகிறது. மனம் பல இனிய உணர்வு நிலைகளை பெற்று இன்புறுகிறது. இவைகளை எல்லாம் தியானத்தின் மூலமாகவும் நாம் பெறலாம். எனவே இவற்றை எண்ணி தியானத்தில் ஈடுபட வேண்டும். பல பேர்களுடன் சேர்ந்து அவர்கள் மத்தியில் யோக பயிற்சி செய்கிறோம். அப்போது நம்மை சுற்றி யோகாசனங்களை செய்து கொண்டு இருக்கும் மற்றவர்களை கவனிக்க கூடாது. யோக பயிற்சிகளால் உண்டாகும் பலன்களை பற்றியே சிந்திக்க வேண்டும். அதை பற்றியே தியானிக்க வேண்டும். நாம் மட்டும் தனியே இருந்து பயிற்சி செய்வது போல எண்ண வேண்டும். தன்னையே தன் உள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரே ஆசனத்தில் பல நிலைகள் இருக்கின்றன.
அதில் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையில் உடம்புக்கு எந்தவித இடர்பாடும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆசனங்களை லாவகமாக இயற்கையாக உடம்புக்கு ஆற்றல் தரும் வகையில் பயில வேண்டும். யோகத்தை எளிதாக பயில வேண்டும். அதில் நமக்கு எந்த துன்பமும் ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்பட்டால் அது யோகம் செய்வதாக ஆகாது. யோக ஆசனத்தில் உடம்பை வருத்தி கொள்ளக்கூடாது. அப்படி வருத்தி கொண்டால் அது வெறும் உடற்பயிற்சி ஆகிவிடும். யோக ஆசனம் என்றால் என்ன? அந்த ஆசனத்தை உறுதியுடனும் எளிமையுடனும் லாவகத்துடனும் உடம்புக்கு எந்த துன்பமும் இல்லாமல் உடம்பும் மனமும் ஒன்றி பழகுவதுதான். யோக ஆசன நிலைகளின் எல்லா நிலைகளிலும் தம்முடைய மூச்சு சாதாரணமாக இயங்குவது போலவே இயங்க வேண்டும். ஒரு யோக ஆசனத்தில் அதன் பரிபூரண நிலையில் இருக்கும்போது நம்முடைய மூச்சு இயற்கையாக இயங்கிக் கொண்டு இருக்க வேண்டும். மூச்சை பிடித்து கொண்டு அதை செய்யக்கூடாது. ஒவ்வொரு ஆசனத்தை செய்த பிறகும் களைப்பாக இருந்தால் உடனே அடுத்த ஆசனத்தை பயில முயலக்கூடாது. போதுமான அளவு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆசனங்கள் ஒவ்வொன்றையும் பயின்று முடித்ததும் மல்லாந்து படுத்து உடல் முழுவதையும் ஓய்வு பெறும்படி நெகிழும்படி செய்து கொள்ள வேண்டும். உடம்புக்கு ஓய்வு கொடுத்தால் மட்டும் போதாது. மனதால் உடம்பின் ஒவ்வொரு பாகத்தையும் உள்ளங்காலிலிருந்து உச்சம் தலை வரையில் அவற்றுக்கு ஓய்வும் நெகிழ்வும் ஏற்படும்படி செய்ய வேண்டும். ஒரு உயிரற்ற உடம்பு போலவே படுத்துக்கொண்டு உடம்பின் எந்த பகுதியிலாவது இறுக்கம் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். உடம்பில் ஏதேனும் ஒரு பகுதியில் இறுக்கம் இருப்பதாக தெரிந்தால் அந்த இடத்தை நோக்கி நம் மனோசக்தியை செலுத்த வேண்டும். அங்குள்ள தசைகளை நெகிழ்ந்து கொடுக்கும்படி செய்ய வேண்டும். நாம் நினைத்தவுடன் நம் உடம்பில் உள்ள எந்த தசைகளையும் நெகிழ்ந்து கொடுக்கும்படி அதற்கு கட்டளைகள் பிறப்பிக்கலாம். தொடரும். ஓம்.